பாகம் 4 – சர்க்கரை. நாளும் கோளும் நன்மக்களுக்கு நன்மையே செய்யுமாம். அவன் குடியிருக்கும் அறுபடை வீடு அவன் திருவடியின் தியானச் சிறப்பு கூறக் கேண்மின். மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர்மாதிரம் திரி கோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர பச்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரகக்கணா மற்புயா சுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மால் அயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர்வேலவன் குருஞான கந்த பிரானெனும் படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டருமிகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா சிவகுரு எனும் நாதா. நாத இங்கித வேதமும் பல் புராணமும் கலையாகமங்களும் நாத உன் தனி வாயில் வந்தனவே எனும் துணிபே அறிந்த பின் நச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்து உணில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே. நாளும் இன்புயர் தேனினும் சுவையும் விண்டலமே வரும் சுரர் நாடியுண்டிடு போஜனம் தனிலேயும் வென்றிடுமே. கரும்பொடு நட்டம் இன்முப்பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே. நச்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்தமுது நிற்குமோ கலந்த புத்தமுது இனிக்குமோ அதை இனி அருளாயோ அதை இனி அருளாயோ.
பூதலம் தனிலேயும் நன்குடை மீதலம் தனிலேயும் வண்டரு பூமலர்ந்த உனாதவம் பதநேயம் என்பதுவே தினம் திகழ். பொற்புறும் அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே. பூரணம் தருமே நிரம்பெழில் ஆதனம் தருமே அணிந்திடு பூடணம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்பொடு பொக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நிதம் உதவாயோ. சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவினன் குடியேரகம் பரபூதரம் சிவ சித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரை கடலடிக்கும் வாய் செற்கணம் உலவிடு பொறுப்பெலாம் இருந்து அளித்தருள் அயில் கையா. தேனுரைந்திடு கானகந்தனில் மானிளம் சுதையாலிரும் சரை சேருடம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூபாம்பர சிற்பர வெளிதனில் நடிக்குமாகண்ட தத்துவ பரத்துவா செப்பரும் ரகசிய நிலைக்குளே விளங்கும் தற்பர திரித்துவா செப்பரும் ரகசிய நிலைக்குளே விளங்கு தற்பர திரித்துவா திருவளர் முருகோனே திருவளர் முருகோனே.